ஒரு பசுமையான காடு இருந்தது. அந்த காட்டின் அருகே ஓடும் ஆற்றில் ஒரு முதலை வாழ்ந்து வந்தது. அந்த ஆற்றின் நீரில் முதலை நீரின் மேற்பரப்பில் வரும் விலங்குகளை பிடிக்க தன் கால்களை பரப்பிக்கொண்டு தன் அழுத்தமான உடலை மறைத்து படுத்து இருக்கும். அந்த காட்டில் மான் ஒன்று வாழ்ந்து வந்தது. மான் காட்டில் உள்ள புல்களை சாப்பிட்டு விட்டு ஆற்றில் தண்ணீர் குடித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. முதலையின் குறிக்கோள் மானை ஒரு நாள் தன்னுடைய இரையாக மாற்ற வேண்டும் என்பதே. ஒரு நாள் மான் வழக்கம் போல் ஆற்றின் அருகே வந்தது. முதலை அதன் வேட்டையாடும் திறனை வைத்து மானை பிடிக்க திட்டமிட்டது. முதலை தன்னுடைய உடலை நீரில் மூழ்க வைத்துக்கொண்டு மானை பிடிக்க முயன்றது. மான் தண்ணீர் குடிக்க வரும்போது திடீரென்று நீருக்குள் ஏதோ அசைவதை கவனித்தது. இது சாதாரணமான அசைவாக இருக்க முடியாது, நிச்சயமாக இது முதலையாக இருக்கும் என்று மான் நினைத்தது. மான் புத்திசாலி. அது திடீரென்று ஒரு யோசனை செய்தது. அது முதலை இருக்கும் இடத்தை பார்த்து, ஏய் முதலை, நீ ஏன் இங்கிருக்கிறாய்? நான் உன்னை பார்த்து விட்டேன் என்று கூச்சலிட்டது. முதலை அதிர்ச்சி அடைந்தது. எப்படி இவன் என்னை அடையாளம் கண்டுவிட்டான் என்று நினைத்து, நான் இங்கே இல்லை என்று பதில் கூறியது. மான் சிரித்துவிட்டு, நீயே சொன்னாய் நான் இங்கு இல்லை என்று, அதாவது நீ இங்கேதான் இருக்கிறாய் என்று வேகமாக ஓடிவிட்டது. முதலை தன் முட்டாள்தனத்தை உணர்ந்து கோபமாகி போய்விட்டது. முதலை அடுத்த முறையாவது மானை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தது. முதலை முன்னதாகவே திட்டம் போட்டது. அடுத்த நாள் மான் வழக்கம் போல் ஆற்றிற்கு வந்தது. ஆற்றின் நடுவில் முதலை கற்பாறையாக பதுங்கி இருந்தது. மான் தண்ணீர் குடிக்க வரும்போது, இந்த கற்பாறை நேற்று இங்கு இல்லையே, ஒருவேளை இது முதலையாக இருக்கலாமோ என்று சந்தேகமடைந்தது.
மான் புத்திசாலித்தனமாக யோசனை செய்தது. அது அந்த கல் இருக்கும் இடத்தை பார்த்து, ஏய் முதலை, நீ இருக்கிறாயா? இல்லை என்றால் நான் இந்த கல்லின் மேல் குதித்து வெளியே செல்லப் போகிறேன் என்று கத்தியது. முதலை உளறிக்கொண்டு, இல்லை, நான் முதலை இல்லை என்று சொல்லிவிட்டது. மான் சிரித்துவிட்டு, அப்படி என்றால் நீ முதலைதான் என்று கூறி வேகமாக ஓடிவிட்டது. முதலை மானின் புத்திசாலித்தனத்தை பார்த்து மிகவும் கோபமடைந்தது. முதலைக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. அது மற்ற முதலைகளுடன் சேர்ந்து ஒரு பெரிய திட்டம் தீட்டியது. அடுத்த நாள் மான் வழக்கம் போல் ஆற்றிற்கு வந்தது. ஆனால் அந்த இடத்தில் மட்டும் முதலை இல்லை. பல முதலைகள் ஒரே இடத்தில் இருந்தன. மான் தண்ணீர் குடிக்க வரும்போது, நான் எப்படி இந்த இடத்தை கடந்து செல்லலாம் என்று யோசித்தது. அதே நேரத்தில் முதலைகள் தங்கள் வாய்களை திறக்காமல் கற்பாறைகள் போல் அமைதியாய் கிடந்தன. மான் முதலைகளின் மீது குதித்து விரைவாக ஆற்றை கடந்துவிட வேண்டும் என்று எண்ணியது. மான் முதலைகளின் மேல் ஒன்றின் மீது ஒன்றாக குதித்து விரைவாக ஆற்றை கடந்தது. முதலைகள் தங்களை வெகு நேரம் கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தன. ஆனால் மான் கடைசி முதலையின் மீது குதிக்கும் போது அது சொன்னது, நன்றி முதலைகளே, நீங்கள் எல்லோரும் இன்று எனக்கு ஒரு பாலம் போல் உதவி விட்டீர்கள். இதை கேட்டதும் முதலைகள் கோபத்துடன் தங்கள் வாயை திறந்தன. ஆனால் மான் ஏற்கனவே ஆற்றின் மறுபுறம் சென்று விட்டது. முதலைகள் கோபத்துடன் அந்த மானை நாம் எப்போதும் பிடிக்க முடியாது, அது மிகவும் புத்திசாலி என்று சொன்னது. எச்சரிக்கையாக இருந்தால் ஆபத்தை எளிதாக தவிர்க்க முடியும்.